ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, எனக்கெல்லாம் நல்ல நேரம் வராதா என்று காத்து கொண்டிருந்தும் புலம்பிக் கொண்டிருந்தும் உனக்கான பதில் கிடைக்கவில்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ இப்பொழுது என்னை சரணாகதி அடைந்தாயோ அன்று முதல் உன் பாவத்தை கரைத்துவிட்டு உனக்கான வெற்றியை தீர்மானிக்கத்தானே இந்த varahi வந்திருக்கின்றேன். உன் சிக்கல்கள் மட்டும் அதிகரித்து கொண்டே போகிறதா என்று யோசிக்க வேண்டாம். உன் மனநிலையை மாற்றும் உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த தான் இந்த தாய் வந்து கொண்டிருக்கும் போது உன் வாழ்வில் மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் சந்தோஷத்தையும் தரத்தான் வந்திருக்கின்றேன். உன் வெற்றி என்னால் நிச்சயமாக்கப்பட்டு விட்டது. உன் வெற்றி என்னால் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. இனி இன்னும் சற்று யோசிக்காதே என் அன்பு குழந்தையே. அனைத்தையும் அழகாகத்தானே மாற்றும். அந்த அழகாக மாற்றும் தருணத்தை உனக்காக கொண்டு வருவதற்குத்தான் இந்த வராகியானவள் நான் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை ஒவ்வொரு செயலிலும் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தி கொண்டு உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் வந்திருக்கும் போது நீ எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொள். ஆனால் உனக்கு இந்த ஒரு தருணம் மட்டும் கடந்து வந்துவிட்டால் என் வாழ்க்கை மாறும் என்று தானே நினைத்து கொண்டிருந்தார். இதோ இந்த தருணம் இப்படியே இருக்குமோ என்று நினைக்க வேண்டாம். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. உன் அழைப்பை நிராகரித்தவரை நிராகரித்தவரை தானே உன் மனதிற்குள் ஓராயிரம் குழப்பங்களோடு இருந்து கொண்டே இருக்கின்றாய். அந்த குழப்பத்தை எல்லாம் தாண்டி நீ ஜெயிக்கப் போகும் நேரத்தை விட்டுவிட்ட என் குழந்தையே, உன்னால் ஒரே ஒரே ஒருவரே உன்னை தேடி வந்து உனக்கான வெற்றியை தரத்தான் வந்து கொண்டிருக்கிறாய். உன் இழப்புகளை மறந்து நாளைய வெற்றிக்கான விஷயத்தில் மட்டும் நோக்கி நீ செயல்படுத்தி கொண்டே பெற வேண்டும் என்று நினைத்து விட்டாய். அவர்தான் வர வேண்டும் என்று நினைத்து விட்டாய். அதன் பிறகும் எதற்காக உன் மகிழ்ச்சியான வாழ்க்கை விடுமோ என்று எண்ணிக்கொண்டே இருக்கின்றாய். எப்படியோ இன்னும் சரி வாழ்க்கையின் வேகமாக முன்னேறவில்லை என்று நினைக்க வேண்டாம். உன் பயத்தையும் பதற்றத்தையும் என்னிடத்தில் நீ ஒப்படைத்துவிட்டு உன் துன்பங்களை எல்லாம் விட்டொழித்துவிட்டு உனக்கான நல்லதை செய்வதற்காகத்தான் உன் வராகியானவள் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு மட்டும் என் குழந்தை ஏமாந்து போய்விட்டோம் என்று ஏமாந்து போன வழிகளை நினைத்து நீ வரும் தர வேண்டாம். அந்த வழிகளை எல்லாம் தாண்டி நீ வெற்றி பெறும் தருணத்தில் தான் உன்னை நினைத்து வைத்திருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக நீ சற்று யோசிக்கின்றாய்?
எப்பொழுதுமே அடுத்தவர் திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு வைத்து கொண்டு இருக்க வேண்டும் என்று நினைத்துக்கொள். அவர்கள் திருத்த வேண்டும் என்று நினைக்காதே. எல்லாம் தெரியும் என்ற கருத்தை தாண்டி எனக்கு வெற்றியை தருவதற்கு என் varahi இருக்கும்போது நான் கர்வத்தை அவளிடம் ஒப்படைத்து விடுகிறேன் என்று மட்டும் நினைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற இத்தனை படிகளாய் என்று அழைத்து கொள்ளாதே. உன் உள்ளத்தில் உள்ள நம்பிக்கையை செயலில் செலுத்தினால் வெற்றி நிச்சயமாக்கப்படும். அளவோடும் நன்கு யோசித்து வருத்தத்தோடு உன் வாழ்க்கையை வாழப்போகும் தருணத்தை நீ நெருங்கிவிட்டாய். இனியும் சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் இருக்கின்ற கவலைகளை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயே, அதன் பிறகும் எதற்காக உன் மனதில் இங்கு தீராத கவலையை வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? மனம் எனக்கு தெரியாமல் இல்லை. நான் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் போது, உன் அம்மாவாக இருந்து கொண்டிருக்கும் போது நீ உன் வாழ்க்கையின் பயணம் தெரிய வேண்டும் என்று அர்த்தம் இல்லை. உன் மனம் நிலை அறிந்து கொண்டு உன் மன கஷ்டத்தை போக்குவதற்கும் தான் உனக்காக உன் varahi இருந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. தனியாக கேட்டுவிட்டு தனிமையின் கவனத்தை எப்படி போக்குவது என்று நினைக்கின்றாய். உனக்கான நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் தான் இந்த varahi இருந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பிறகும் ஏன் எல்லா உறவுகளும் சென்று விட்டார்கள் என்று நினைக்கின்றார். இதோ உனக்கான உறவில் உன் வாழ்க்கையை தருவதற்கு, உனக்கு நல்லதை செய்வதற்கு நான் வந்து கொண்டிருக்கும் போது நடப்பதை பற்றி எல்லாம் உன் மனம் இங்கு வருத்தப்பட்டு நீ எப்பொழுதுமே நான் என்ன விட்டொழித்து விட்டு நீ என்னிடத்தில் சரணடைந்து பார், என்னை கதி என்று நீ நினைத்து பார். சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை அடைவதை நீ உணர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். எவ்வளவு பெரிய விஷயத்தை நான் உனக்கு செய்வதற்கு இங்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்று நீயே உணர்ந்து கொள்கின்ற அளவுக்குத்தான் உன் வாழ்க்கையின் மாற்றத்தை நான் தரப்போகின்றேன். என்ன செய்வதென்று அறியாத கேட்ட என் குழந்தை, இதோ உனக்கு நல்லதை செய்வதற்கும் நீ கேட்ட வரத்தோடு உனக்கானவரை உன்னிடத்தில் அழைத்து வருவதற்கும் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் கடினமான சூழ்நிலையில் இருந்து உன்னை காப்பாற்றி உன் லட்சியத்தில் உன்னை முன்னோக்கி செல்வதற்காக ஒரு விஷயத்தை தருவதற்கு வந்து கொண்டிருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லித்தானே ஆக வேண்டி இருக்கின்றது. அதனால்தான் சொல்கின்றேன், நீ எதற்காக உன் மனம் கலங்காதே என்று. எப்பொழுதும் தொடர் தோல்விகளும் அவமானங்களும் மட்டும்தான் வந்தடைந்து கொண்டிருக்கின்றதோ என்று நினைக்க வேண்டாம். நடப்பவை யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன் லட்சியத்தில் உனக்கான பாதையை தெளிவாக்கிக் கொள். எது உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த நல்லதை நானே முன் நின்று நடத்தி தர வந்திருக்கும் போது, உனக்கான பாதையை தெளிவு பெறச் செய்ய காத்திருக்கும் போது வெற்றி உனக்காகத்தான் உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. உனக்கு வெற்றியை தரத்தான் இந்த varahi வந்து கொண்டிருக்கின்றேன் என்று தெரியாமல் நீயாகவே கற்பனையில் செய்து கொண்டு என்ன நடக்கப் போகிறதோ என்று ஏன் நீ கவலை கொள்ளாதே. உன் எதிர்பார்ப்புகள் தவறு என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் அவற்றை நிஜமாக்குவதற்கும் உன் முயற்சிகளை மட்டும் முன்னெடுத்து சென்று கொண்டே உன் பயணத்தில் இணைந்து உனக்கான பாதையை நான் தெளிவு பெறச் செய்ய காத்திருக்கும் போது, வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தை நோக்கி நீ சென்று கொண்டிருக்கும் போதும் நடப்பவை யாவும் நல்லதுக்காகத்தான் இருக்கும். உன் முடிவை உனக்கு பதிலாக நான் செயல்படுத்தத்தான் போகிறேன். அதன் பிறகு இதற்காக இவ்வளவு பெரிய போராட்டம் என்ற போராட்டத்தை வெற்றி மட்டுமே நினைத்து கொண்டிருக்கின்றாய். வெற்றியின் தோல்வியை ஏற்றுக்கொள் மறுக்கிறாய். வெற்றியை இந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்கிறாயோ அந்த அளவுக்கு தோல்வியை எதிர்கொள்ள தயாராக இரு. எதிர்நீச்சல் போட்டு போராடித்தான் உன் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று நினைத்தாய். அந்த எதிர்நீச்சலை போற்றி போராடி போராடி உன் வாழ்க்கை மாற்றத்தினை நீ அழைத்துச் செல்வதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கும் போது நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் எல்லாம் உன் மன மரு மருத்தமடைந்து உன்னுடைய சூழ்நிலைகள் இப்படியாகிவிட்டது என்று தானே எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உன் சூழ்நிலைகளை தாண்டி நீ வெற்றி பெறுவது இங்கு நிச்சயமாக்கப்பட்டிருக்கும் போது அந்த வெற்றியை உனக்கு தருவதற்காக நான் காத்து கொண்டிருக்கும் போது உனக்கு நல்லது தான் இங்கு நடக்கப் போகிறது. ஓட்டம் காணட்டும் நினைத்துதானே உன் மனம் தீராத கவலையை இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த கவலைகளை எல்லாம் தாண்டி நீ வெற்றி பெறும் நேரத்தை வந்தடைந்து விட்ட இனியும் உனக்கு ஏமாற்றத்தை தரும் எண்ணம் எனக்கு துளி அளவும் கிடையாது. இதோ என்னை நோக்கி என்னை நெருங்கி வந்து கொண்டிருக்கும் என் குழந்தையே, உனக்கான பாதையை தெளிவுபடுத்தத்தான் வந்து இருக்கின்றேன். அதை எண்ணி நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதை உனக்கானதாக மாற்ற இந்த வராகியானவள் நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ சற்றும் யோசிக்காதே. நடப்பவையெல்லாம் என்னால் தீர்மானிக்கப்படும் போது உனக்கு நல்லதையும் நல்ல செயலை மட்டும்தான் நான் நடத்தி தர வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான ஒன்றை பெறப்போகும் நேரத்தை நெருங்கி விட்டாய். அது உன்னிடத்தில் வந்து சேரும்போது நீ அளவில்லா பெருமகிழ்ச்சியைத்தான் அடையப் போகின்றாய். என்ன நடந்தாலும் சரி, இதிலிருந்து வெளியே வந்துதான் ஆக வேண்டும் என்று நினைக்கும் எந்தன் என் குழந்தைக்கு இதோ உனக்கான மாற்றத்தை கொண்டு வந்து உனக்கு வெற்றியை தரத்தான் போகின்றேன். என்ன வேண்டும் என்ன வேண்டும் என்று கேட்ட கேள்விக்கு நீ கேட்டு கேட்கும் பதிலாக நீ கேட்ட முதலா முடிவாகத்தான் உன் வராகியானவள் உன்னிடத்தில் வந்து சேர்ந்திருக்கின்றேன். நான் சொன்னதையெல்லாம் ஒன்றே ஒன்று தான், உண்மையான வாழ்க்கை என்னவென்று புரிய வைப்பதற்குத்தான் இந்த varahi நான் உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். இனியும் சற்று யோசிக்காதே குழந்தையே. உன் மனதின் கவலைகளை நான் புரிந்துவிட்டு இனி உனக்கு பதில் கொடுக்கத்தான் போகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.